கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இல்லையா? பவுலடியார் தெசலோனிக்கே சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, எல்லாவற்றிலேயும் என்ன செய்யணுமா? ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். அதான் சங்கீதக்காரங்க சொல்லுவார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கு. அதே சங்கீதக்காரன் சொல்றாரு, ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாயில கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவருடைய கையில இருபுறம் கருக்குள்ள பட்டயமும் இருக்குன்னு சொல்றாரு. ஆகவே நம்ம எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். சுகமாக இருந்தாலும் ஸ்தோத்திரம், சுகவீனமாக இருந்தாலும் ஸ்தோத்திரம், விலை உயர்ந்த ஆடை இருந்தாலும் ஸ்தோத்திரம், மலிவான விலை உள்ள ஆடை இருந்தாலும் ஸ்தோத்திரம், கூழு இருந்தாலும் ஸ்தோத்திரம், பிரியாணி இருந்தாலும் ஸ்தோத்திரம். அதான் சொல்றார், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வது கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்குதான். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்க, இது வந்து தேவனுடைய சித்தமாக இருக்குது. ஆனால் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் இல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்போ பிதாவின் சித்தம் இங்கே சொல்றாரு, எல்லாவற்றிலேயும் நாம் என்ன செய்யணுமா? ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஆகவே ஒருவேளை இது தேவனுடைய சித்தம் அறியாமல் இருந்திருந்தாக இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு உணர்த்துறார். எல்லாவற்றிலையும் நாம் ஸ்தோத்திரம் செலுத்த நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் செயல்பட உதவி செய்யும், பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.